Nee Naan Kadhal serial அடுத்த வர எபிசோடில் நம்ம சுந்தரியும் கிருஷ்ணாவும் வந்து பேசிக்கிறாங்க. ராகவ் போக போகிற வேகத்தை பார்த்தா அபியை போய் கூட்டிகிட்டு வந்துடுவான் போல இருக்கே அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே கிருஷ்ணா இருந்துட்டு அபியை அபி கூட வேணா நான் அந்த ராகவை குத்திட்டு ஜெயிலுக்கு போகணும் தவிர அபியை வந்து மறுபடியும் இந்த ராகவ் கூட நான் ஒன்றா சேர்ந்து வாழ விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக எப்படியோ ஒன்று பிளான் போட்டு அந்த அபியை நிரந்தரமாக ஜெயிலில் தூக்கி போட்டுடு, அதுவே எனக்கு போதும் அப்படின்ற மாதிரி சுந்தரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அஞ்சலி வரவும், அப்படின்னா எல்லா பிரச்சனைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் தான் காரணமா? அபி என்ன தப்பு செஞ்சான்னு இப்போ அபி மேலே இவ்வளோ அப பெரிய பழியை போட்டு இப்போ அவளை உள்ளே தூக்கி வச்சிருக்கீங்க, அபியும் ராகவையும் பிரிக்கிறதுல உங்களுக்கு என்ன யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் கிருஷ்ணா இருந்துட்டு இதுக்கு மேலே என்னால் எதுவும் மறைக்க முடியாது, நான் தான் அபியை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினச்சேன், ஆனால் கல்யாணம் பண்ணிக்கிறதுல உன் தம்பி ராகவ் வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டான், அவன் இப்போ அபியை கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ நான் விட்டுடுவனா அப்படின்ற மாதிரி நடந்த எல்லா விஷயத்தையும் அஞ்சலி கிட்ட வந்து சொல்கிறாங்க. அஞ்சலி இதை கேட்டோன்னு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அப்படின்னா நீங்கள் என் கூட உண்மையாக வாழலையா? அபியை எப்படியாவது ராகவ் கிட்ட பிரித்து கல்யாணம் பண்ணிக்கலாம் தான் இப்போ நீங்கள் இந்த வீட்லேயே நான் எல்லாத்தையும் மறந்த மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்களா? இதுக்கு மேலே நான் உங்களை சும்மா விட மாட்டேன், ராகவ் கிட்ட இப்போவே சொல்லி உங்களை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி ரொம்பவே கோவமா போகிறாங்க. அதோட.